வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப வந்து ஒரு கம்மியான டைமிங்லேயும் ஒரு பார்டர் கரையை வச்சு எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. இது வந்து ரொம்ப வந்து அவங்க லீனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால கழுத்தோட அகலம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ அந்த அகலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நான் கேன்வாஸ் எதுவுமே வந்து யூஸ் பண்ண கிடையாது. லேஸு, பார்டர் கரை இது ரெண்டை மட்டும் வச்சு தான் நம்ம வந்து இந்த டிசைன் வந்து பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ஈஸியாகவும் ஒரு கம்மியான டைமிங்லேயும் வந்து தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைனு. இதுக்கான பட்ஜெட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த டிசைனுக்கு மட்டும். இப்போ இதுக்கு ஃபுல்லாக வந்து எவ்வளோ வாங்குகிறேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிடுறேன். இதோட ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து நான் லைனிங் வந்து ஐம்பது ரூபா, ஒரு மீட்டர் லைனிங் வந்து ஐம்பது ரூபா. இதுவே வந்து நமக்கு இரநூத்தி தொண்ணூறுரூபா ஆயிடுது. புடவை ஓரடிக்க வந்து இருபது ரூபா வாங்குகிறேன், முந்நூற்றி பத்து ரூபா ஆயிடுது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு தான் வந்து நான் ஒன் நைன்ட்டி வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லேஸுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் போயிடுச்சு அப்படின்னாலுமே, இப்போ ஒருத்தவங்க வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா நான் வந்து எழுபது ரூபா வந்து வாங்குகிறேன் லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு. அந்த எழுபது ரூபா ப்ரைஸையும் இதில் போட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து முந்நூற்றி நூற்றி தொண்ணூறுரூபாயில் எழுபது ரூபா போனால் மீதி நூற்றி இருபது ரூபா வரும். அந்த நூற்றி இருபது ரூபா தான் இந்த டிசைனுக்கான காஸ்ட்டு. இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான டைமில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப அழகான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் இது. நிஜமாலுமே வந்து நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு அழகாக வரும் அப்படின்னு சொல்லி நல்லாவே வந்து லுக்காக இருந்தது. இதோட பார்டர் கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளைனில் நமக்கு கோல்டன் கலர் கொடுத்துட்டாங்க, அதனால தான் இப்போ நான் வந்து ஒரு நெக் ஷேப் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த நெக் ஷேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் நான் வந்து வ கட் பண்ணி எடுத்துட்டேன், வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அப்படியே மெயின் கிளாத்தில் நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ணுறோம். மெயின் கிளாத்தில் அட்டாச் பண்ணிட்டு இதை நம்ம வந்து இந்த மெயின் கிளாத் வந்து நமக்கு கொஞ்சம் மெல்லிசான கிளாத்தாக இருந்தாலுமே நம்ம அதில் வந்து லேஸ் வச்சு மேலே ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தாராளமாக உள்ளார வந்து நமக்கு அந்த பிசுறு எதுவுமே தெரியாது, நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ணலாம். அதை அப்படியே நம்ம வந்து திருப்பி நம்ம ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளைவெல்லாம் கரெக்டாக நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ஊசி மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வளைவு எடுக்கிறதுக்கு நான் வளைவை எடுத்துகிட்டு அது மேலேயே வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுக்கிறேன். அந்த கார்னரில் எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு சுருக்கம் இல்லாமல் நல்லா வந்து திரும்பி வரும்.
இப்போ இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இதை தைச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஆன டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஆச்சு. நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் டு ஒரு மணி நேரம் பக்கம் வந்து ஆகும். அப்போ டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப இன்னுமே வந்து கொஞ்சம் கூடுதலான டைமிங் வந்து ஆகும். எந்த ஒரு டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை நூல் சேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கே வந்து நமக்கு அந்த ஒரு ஒரு மணி நேரம் வந்து டைம் வந்து ஆயிரும். அதனால தான் ஆவரேஜாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ப்ளவுஸ் வந்து டிசைன் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். நார்மல் ப்ளவுஸில் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா லேஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல், கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நான் சாரீ கிளாத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்து நம்ம ஏதாவது வந்து சிம்பிளான டிசைன் வந்து பேக் நெக்குக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக அவுட்டர் எல்லாமே வந்து தையல் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமேலு கீழே பாட்டம் வந்து நமக்கு எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டிசைன் கட் பண்ணணும். அது ஏன்னா ரொம்ப இறக்கி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு கீழே வந்து இறக்கம் எவ்வளோ இருக்கணும் நம்ம டிசைன் போக அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமே கட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து லைட்டாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் கீழே இறக்கம் இருக்கிற மாதிரி நான் வந்து டிசைன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பேக் பார்ட்டையும் வந்து நான் இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன் கீழே இடுப்பு பகுதியும். இப்போ நெக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இந்த நெக் லைனில் நம்ம வந்து வைக்கிறதுக்காக டிசைன் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு சைடுமே வந்து இவ்வளோ நீள பார்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க ப்ளவுஸில். ரன்னிங் ப்ளவுஸ் தான் இது. ஒரு பக்கம் ப்ளவுஸ் பாது ஒரு பக்கம் கரையை வந்து நான் கைக்கு வச்சுட்டேன். இன்னொரு பக்க கரையை மட்டும்தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த இதில் நம்ம வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம் லைனிங் கிளாத்தில். ஏன்னா நம்ம வந்து பேக் பார்ட்டில் நம்ம அந்த சென்டரில் பீஸ் கொடுக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த பீஸ்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லைனிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குத்தாமலும் பார்க்குறக்கு நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நான் ப்ளைனாக அப்படியே வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமே சரி இல்லை கொஞ்சம் அடுக்கடுக்காக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ச அதை வந்து ஒரு மூணு லேயராக கட் பண்ணி அதையும் வந்து ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி மொத்தமாக வந்து ஆறு ஆறு பீஸாக அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது அதுக்கப்புறமும் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கிளாத் வந்து பத்தாமல் இருந்தது. அதையும் வந்து சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதையும் வந்து சேர்த்து கட் பண்ணி இந்த சைடு ரெண்டுலேயும் கட் பண்ணின பிளேஸு இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி கொஞ்சம் கீழே வரையும் இறக்கமாக வர மாதிரி நான் கொடுத்துக்கிட்டேன். அதனால தான் இதை வந்து கொஞ்சம் பட்டை பட்டையாக நான் வந்து கொடுத்துருக்குறேன். ரொம்ப வந்து சின்ன சின்னதாக வந்து அடுக்கடுக்காக கொடுக்காம கொஞ்சம் பெரிய ஃப்ளீட்ஸாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறேன். நம்ம வந்து ப்ளைனாக அந்த மாதிரி கொடுக்கறதுக்கும் இது மாதிரி நம்ம வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ப்ளைனாக ரொம்ப கிளாத் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி அடுக்கடுக்காக கொடுக்கலனாலும் ப்ளைனாக கொடுங்க. ப்ளைனாக கொடுத்தாலுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ இது ரெடி பண்ணினதுக்கு அப்புறமேலே இதில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கட் பண்ண பீஸை வச்சு நம்ம இதோட மெஷர்மெண்ட்டை பார்த்துக்க போகிறோம். மெஷர்மெண்ட் பார்த்துட்டு எவ்வளோ நீளம், அகலம், இறக்கம் இது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சைடு எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓவர்லாக் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து உள்ளாரையும் வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்லேயும் பிசுறு வராமல் இருக்கும். நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். உள்ளே வர பிசுறு வந்து தெரியாத மாதிரி ஒரு ஃபோல்டிங் மடித்து தைச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிசுறு எங்கேயுமே வராது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர்லாக் போட்டு விட்டுருங்க. இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கடுத்து நான் கட் பண்ண பீஸாக இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு பா ரெண்டு சைடு எவ்வளோ தூரம் கிளாத் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கீழே கொஞ்சம் பத்தாமல் இருந்தது அப்படிங்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் ஜாயின் போட்டுட்டு இதை நான் அப்படியே வந்து அப்படியே வச்சு பார்க்குறேன். வச்சு பார்த்ததுக்கப்புறமே இப்போ நம்ம வந்து இதில் வளைவு மட்டும்தான் கொடுக்கணும் மேலே. அதனால வந்து அதை ரெண்டாக மடித்து நான் அந்த வளைவு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு லைன் பைப்பிங் மாதிரி தான் வந்து கொடுத்துட்றேன். பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு அந்த ரோஸ் கலரில் பார்க்குறக்கு இன்னும் கொஞ்சம் எடுப்பாக தெரியும், அதுக்காக தான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து லேஸ் தான் வந்து பண்ண போகிறோம். லேஸ் நம்ம வந்து நம்மளோட விருப்பம் போல் தான் லேஸ் வச்சுக்கிறனால நம்ம வந்து வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டாலும் வந்து விட்டுறலாம். நான் கஸ்டமர் வந்து லேஸ் எதிர்பார்ப்பாங்க, லேஸ் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிங்கிறனால நான் வந்து லேஸ் அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். கழுத்து வந்து ரொம்பவே பக்கமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதுக்கு நாட் வந்து யூஸ் பண்ணல. நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கழுத்து ரொம்ப அகலமாக வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து not use பண்ணலாம், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பைப்பிங் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிடுறேன். அட்டாச் பண்ணி திருப்பியும் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே இப்போ வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து இதுக்கு நான் வந்து கோல்டன் கலர் வந்து லேஸ் தான் எடுத்திருந்தேன். அந்த லேஸ் கலரில் சேம் கலர் நூல் போட்டுட்டு நம்ம அதை வந்து அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணோம் இல்லைங்களா, இதில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணினதுக்கப்புறமேல் தான் நம்ம வந்து லேஸ் வச்சு இது பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணி எடுத்துட்றேன் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக தெரியும். சென்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து லேஸ் வச்சு ஒரு லைன் தைச்சிடலாம். தைச்சதுக்கப்புறமேலு நம்ம இதை வந்து பேட்ச் மாதிரி அதில் அப்படியே வந்து அட்டாச் பண்ணிடலாம். பண்ணினதுக்கப்புறமேலு நம்ம இன்னொரு லைன் வந்து லேஸ் வந்து அதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் நீங்கள் வந்து கேன்வாஸ் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பாதி வந்து சென்டரில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். சென்டரில் இருந்து இப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம வந்து இந்த சைடில் இருந்தோ இந்த சைடில் இருந்தோ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு பக்கம் கிராஸ் வர்றதுக்கோ இல்லை ஒரு பக்கம் வந்து அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் வந்து சென்டரில் இருந்து கரெக்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பார்க்குறக்கு நீட்டாகவும் ஒரே ஸ்டிச்சிங்கில் நம்ம வந்து வேலையை முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி வந்து இருக்கும். சுருக்கம் எங்கேயுமே வராமல் இருக்கணும். கரெக்டாக அந்த டிசைன் ஷேப் வந்து ரெண்டு சைடுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பிளேஸு, டிஸ்டன்ஸ் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஒரு ஒரு பக்கம் ரொம்ப பக்கமாகவும் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாகவும் வச்சுட்டோம் அப்படின்னாலும் பார்க்குறக்கு நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து நான் லேஸ் வந்து வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். நீங்கள் இல்லை ஒரு பார்டர் வந்து தள்ளி வர மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ரோஸ் கலர் அந்த கலர் வந்து ஒரு லைன் தெரியட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைன் மட்டும் கேப் விட்டு தள்ளி வச்சு கோல்டன் கலர் வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து இதை ஒட்டியே வந்து வச்சுட்டேன். ஒட்டி வச்சுட்டு திருப்பியும் வந்து இன்னொரு லைன் வந்து இதுக்கு லேஸ் ஒர்க்கு தான் நான் வந்து கொடுக்குறேன். அப்போ பார்க்குறப்ப நல்லாவே இன்னுமே கொஞ்சம் கிராண்டான ஒரு லுக்கில் வந்து நமக்கு வந்து இருக்கும். இந்த சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்டியாக இருக்குது அப்படிங்கிறனால மூணு ஸ்டோன் பட்டன் வந்து வச்சுருந்தேன். அதுவுமே இன்னும் பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருந்தது. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே வந்து இந்த ப்ளவுஸில் வந்து முடிச்சாச்சு. இதோட அவுட்லுக்கும் வந்து இப்படி தான் இருந்தது. ரொம்ப கம்மியான டைமிங்கில் பார்டர் கரை தான் இருக்குது, அந்த கரையை வச்சு எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஸ்டோன் ஒட்டினதுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அப்படியே காஞ்சதுக்கப்புறமே ரஃப்பாக நீடில் வச்சு ஸ்டிச் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் வந்து நமக்கு அது வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணாலுமே வந்து பிரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி லேஸ்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு வந்து அந்த லேஸ் வந்து ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளார இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் லைன் வர மாதிரி லேஸாக இருந்தது அப்படின்னா நம்ம வளைச்சி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே லேஸ் வாங்கும்போது அது நல்லா எப்படி சொல்கிறது, வளையக்கூடிய தன்மை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்கேலப் மாதிரி வர டிசைனுக்கோ இல்லை வளைஞ்சு வர டிசைனுக்கோ அதுக்கெல்லாமே நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த லேஸே வந்து நமக்கு ஒரு சரியான ஃபினிஷிங்கில் வந்து வராது. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதை மட்டும் கரெக்ட் பண்ணி நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்தோட ப்ளவுஸுமே ஒரு நீட்டான ஒரு லுக்கில் வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப ஒரு கிராண்டான லுக்கில் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.